ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்னைக்கு நட பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பிரமாதமான செட்டிநாடு ஸ்டைலில் கார குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். நாலு வெந்தயம் போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள்.
இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் தக்காளியெல்லாம். இப்போ நான் வந்து கொப்பரை தேங்காய் ஒரு கொஞ்சமாக திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இருக்கும். நல்லா மணமாக வந்துச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம்.
இப்போ இது ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்க போகிறோம்.
இப்போ நம்ம இந்த கடாயிலேயே எண்ணெயை ஊற்றிடலாம். கொஞ்சம் நான் ஜாஸ்தியாக தான் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம வெந்தயம் மட்டும் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பத்து பல்லு பூண்டு மிச்சம் வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயை இதுமாதிரி நறுக்கி வச்சுருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். கொத்து கொத்தாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரே சைஸ் கத்திரிக்காய் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். தக்காளியை வ நறுக்கி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில்.
இது கூட இப்போ கருவேப்பிலையை சேர்த்துருக்கோம்.
கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பேஸ்ட்டு, அது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி கஞ்சி தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், அது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே கார குழம்பு வைக்கும் போது அரிசி கஞ்சி தண்ணியில் வச்சோம்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அப்படி தான் வைப்பாங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து உடஞ்சிரும், அதனால் ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம்.
இது ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இது
இது கொதிச்சு அப்படியே சுண்டி வரணும். அப்போ இந்த ஒரு மாதிரி திக்னஸ் ஆகும் இது. அப்போ தான் அதோட டேஸ்ட் வரும்.
ஒரு மூடியை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எண்ணெயெல்லாம் சொரிஞ்சு வந்துச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டுன்னு அர்த்தம். இந்த டைமில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். பெப்பர் பொடி போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பெப்பர் போட்டு அரைக்கலான்னு பார்த்தோம். சரி, முழுசு முழுசாக இருந்தால் யாரும் சாப்பிட மாட்டுறாங்க, அதனால் பொடி போட்டுட்டோம். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். செட்டிநாடு பூண்டு மிளகு கார குழம்பு தான் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.